ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல நலம் தரும் நவராத்திரியின் 10வது நாள் நிறைவு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, விஜயதசமி எப்படி கொண்டாடணும், நாம குழந்தைகளுக்கு வித்யாரம்பம் ஆரம்பிக்கிறதுக்கான நேரம் என்ன, நவராத்திரியை எப்படி நிறைவு செய்யணும் அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். வாங்க. நவராத்திரியை இந்த ஆண்டு 10 நாளுக்கு பதிலாக 11 நாளா நல்ல விஸ்தாரமா சந்தோஷமா கொண்டாடி மகிழ்ந்திருக்கிறோம். இதுல சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை மற்ற விஷயங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நவராத்திரியினுடைய இந்த வழிபாடுகளை எப்படி நிறைவு பண்ணணும் அப்படிங்கிறத முதல்ல உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். கொலு வச்சிருக்கிறவங்க விஜயதசமியோடு அந்த கொலுவை எடுக்கிறது அப்படிங்கிறது பலருக்கும் வழக்கம். சில பேர் வந்து இல்லம்மா விஜயதசமிக்கு அப்புறமும் எங்களுக்கு கொலு பார்க்கறதுக்கு ஆள் வருவாங்க, இன்னொரு 5 நாள் 10 நாள் நாங்கள் வச்சிருப்போம், அதனால அதை வச்சுட்டு நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்னா அது உங்களுடைய சௌகரியம் என்ன அப்படிங்கிறத நீங்க பார்த்துக்கோங்க. இல்லம்மா நாங்கள் விஜயதசமியோட எடுத்துருவோம் அப்படின்னா நீங்க விஜயதசமி அன்னைக்கே ஒரு 4 பொம்மையை படுக்க வச்சிருங்க. ஏன்னா அன்னைக்கு வியாழக்கிழமை, அதை விட்டுட்டா அப்புறம் வெள்ளிக்கிழமை எடுத்து வைக்க முடியாது. அதை விட்டுட்டீங்கன்னா சனி ஞாயிறு தான் நீங்க எடுத்து வைக்கணும். அதையும் நீங்க பார்த்துக்கோங்க. இப்ப நாங்க அகண்ட தீபம் ஏத்தி இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க விஜயதசமி வழிபாடு நிறைவு பண்ணிட்டு அகண்ட தீபத்தை வளர விட்டுறலாம். ஒரு மலரால அப்படியே நாம அந்த தீபத்தை வளர விட்டுறலாம். அதை அப்படியே நீங்க விட்டுடுங்க. அதுக்கப்புறமா நாங்க வந்து படம் தான் வச்சு வழிபாடு பண்றோம் அப்படின்னா விஜயதசமி வழிபாட்டை நிறைவு பண்ணிட்டு அந்த படத்தை எங்க எடுத்து வச்சோமோ அதே இடத்துல திரும்ப வச்சிடலாம். அந்த வழிபாட்டையும் நாம் அப்படியே நிறைவு செய்து கொள்ளலாம். இப்ப கலசம் வச்சிருக்கிறவங்க, நீங்க கலசத்துல நீர் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அந்த தண்ணீரை எடுத்து எல்லா இடங்கள்லையும் வீடு முழுக்க அதை நாம தெளிச்சிடலாம். அதே மாதிரி அந்த கலசத்துக்குள்ள நாம என்ன வச்சிருக்கிறோம், எலுமிச்சம்பழம் போட்டிருக்கிறீங்களா, அது எப்படியோ கொஞ்சம் அழுகி போயிருக்கும், அதை பத்தி கவலைப்படாதீங்க. நல்லா இருந்ததுனாலும் நீங்க அதை பத்தி யோசிக்காதீங்க, எப்படி இருந்தாலும் அதை பத்தி கவலைப்படாதீங்க. அதை எல்லாத்தையுமே பூஜை அறையினுடைய குப்பைகள்ல தான் நம்ம சேர்க்க போறோம். அதுல இருக்கிற தேங்காய் இனிப்பு பொருளாக ஏதாவது நம்ம பயன்படுத்திக்கலாம். அரிசி நிறைய கீழே வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அதை பொங்கல் செய்து சுவாமிக்கு நாம படைச்சிடலாம். மற்றபடி மாவிலை, அது மேல நம்ம வச்சிருக்கக்கூடிய அந்த பூக்கள், இது எல்லாமே பூஜை அறையினுடைய குப்பைகள்ல நாம சேர்த்துடுறோம். இப்ப நாங்க கலசத்துல அரிசி தாமா வச்சிருக்கிறோம், தண்ணி வைக்கல அப்படிங்கிறவங்க அதுல இருக்கிற அரிசியை பொங்கல் செஞ்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு நாமளும் அதை பிரசாதமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த கலசத்தை பிரிச்சு நாம அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணி வழிபாடு பண்றத அன்னைக்கே செய்யறதா இல்ல அடுத்த நாள் செய்யறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். இந்த 4 வகையான வழிபாடுமே செய்யக்கூடியவர்கள் வியாழன் அன்று இதை எல்லாத்தையும் பிரிக்க முடிஞ்சுதுன்னா பிரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமையை விட்டுடுங்க. வெள்ளிக்கிழமை ஒரு நாள் அப்படியே இருக்கட்டும். சனிக்கிழமை அன்று இது அனைத்தையுமே நீங்க எடுத்து வச்சிடலாம். இந்த 4 வழிபாட்டுக்குமே இது பொருந்தும். உங்களுடைய வசதி என்ன, எப்ப நிறைவு செய்றீங்க? விஜயதசமிக்கு கூட்டமா வந்துருச்சுமா, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் எங்களால் எடுத்து வைக்க முடியாது அப்படிங்கிறவங்க வெள்ளிக்கிழமை ஒரு நாள் விட்டுடுங்க, அப்படியே இருக்கட்டும். அடுத்த நாள் சனிக்கிழமை இது எல்லாத்தையுமே நீங்க எடுத்து நிறைவு பூஜையை செய்து கொள்ளலாம். இப்ப 4 விதமான வழிபாடுகளையும் எப்படி நிறைவு செய்யறது அப்படிங்கிறத நம்ம பார்த்தாச்சு. இதற்கு அடுத்தபடியாக இந்த நவராத்திரியினுடைய மிகப்பெரிய கொண்டாட்டமாக நாம் கொண்டாடக்கூடியது நிறைவு பகுதியை தான். பொதுவாக நிறைய பேருக்கு இந்த 9 நாளும் எதுவுமே பண்ண முடியல அப்படின்னா நிறைவாக வரக்கூடிய ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை அன்னைக்கு மொத்தமா நாங்க கும்பிட்டா போதுமா அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. வேற வழி இல்லை, ஊருக்கு போயிட்டோம், எதுவுமே பண்ண முடியல எங்களால் அப்படிங்கிறவங்க அந்த நாள்லையாவது இந்த 3 சக்திகளையும் ஒன்றாக சேர்த்து நாம வழிபாடு செய்து கொள்ளலாம். சரி, இந்த ஆண்டு நமக்கு இதெல்லாம் என்னைக்கு வருது, வழிபடுவதற்கான நேரங்கள் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். அதுக்கு பிறகு எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். 1/10/2025 அன்று சரஸ்வதி பூஜையும் ஆயுத பூஜையும் நமக்கு அமைந்திருக்கிறது. புதன்கிழமை அன்னைக்கு நமக்கு இது வருது. இன்று வழிபடுவதற்கான நேரம் காலை 9:10 10:20 வரைக்கும் வழிபாடு செய்யலாம். அதுக்கப்புறமா 10:40 11:50 வரைக்கும் நாம வழிபாடு செய்யலாம். இடையில மாலை நேரத்துல வழிபாடு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 4:30 5:30 மணி வரைக்கும் நாம வழிபாடு செய்து கொள்ளலாம். அதுக்கு மேல 6 மணிக்கு மேல நேரம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. மாலை 6 மணிக்கு மேல எப்பனாலும் நாம பூஜை செய்து கொள்ளலாம். அடுத்தது விஜயதசமி வித்யாரம்பம் ஆரம்பிக்கிறதுக்கான நேரம், வழிபாடு செய்வதற்கான நேரம் காலை 7:45 8:50 வரைக்கும் வழிபாடு செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமானா 10:40 12 மணி வரைக்கும் நாம வழிபாடு பண்ணிக்கலாம். அன்னைக்கு தசமி 3:45 வரைக்கும் தான் இருக்கு. அதனால இந்த விஜயதசமி வழிபாடு செய்யக்கூடியவர்கள் காலை நேரத்துல செய்து கொள்வது சிறப்பானது. தவிர்க்கவே முடியல, மாலையில தான் கும்பிடணும் அப்படின்னா மாலை 6 மணிக்கு மேல உங்களுடைய வழிபாடை வைத்துக் கொள்ளலாம். இப்போ 1ஆம் தேதி சரஸ்வதி பூஜை புதன்கிழமை அன்னைக்கு நமக்கு வருது. ஆயுத பூஜையும் அன்னைக்கு தான் நமக்கு வருது. சரஸ்வதி பூஜை படிக்கிறவங்க குழந்தைங்க அவங்கவுங்களுடைய புத்தகத்தை எடுத்து வச்சுக்கோங்க.
அதே மாதிரி வியாபாரம் பண்றவங்க அவங்களுடைய நோட் எடுத்து வச்சுக்கோங்க. யார் எதனால் வாழ்வு பெறுகிறோமோ அவர்கள் அந்த பொருட்களை வச்சு வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அழகான நாள் தான் இந்த சரஸ்வதி பூஜை. இந்த அழகான சரஸ்வதி பூஜை அன்னைக்கு நமக்கு எல்லா விதமான வித்தைகளும் கைகூடணும், எல்லா விதமான ஞானங்களும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த வழிபாட்டை செய்யலாம். கடையில செய்யறவங்க கடைக்கு உண்டான அவங்க வியாபாரத்துக்கு உண்டான பொருட்கள்லாம் என்னவோ அதெல்லாம் அன்னைக்கு சுத்தம் பண்ணி அதெல்லாம் சந்தனம் குங்குமம் வச்சு அதெல்லாம் மங்களகரமாக அன்னைக்கு அம்பாளுக்கு நாம அங்க படையல் போட்டு வழிபாடு பண்ணுவோம். நெய்வேத்தியம் வழக்கமா எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அவல், பொரி, கடலை, பழங்கள், சுண்டல், அப்புறம் சக்கரை பொங்கல், என்ன வாய்ப்பு இருக்கோ அதை வச்சு நாம நைவேத்தியம் பண்ணிக்கலாம். பாட தெரிஞ்சவங்க அன்னைக்கு கண்டிப்பா சுவாமி முன்னாடி 2 பாட்டு பாடுங்க. படிக்கிறவங்க அந்த புத்தகத்தை அன்னைக்கு வைக்கும் போது நல்ல படிப்பு வரணும் அப்படின்னு படிங்க. அன்னைக்கு படிச்சா படிப்பு வராது அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. அம்பாள் முன்னாடி நம்முடைய வித்தையை என்ன அப்படிங்கிறத நாம சொல்லணும். ஆக ஆயுத பூஜை கொண்டாடுறவங்களும் சரஸ்வதி பூஜை கொண்டாடுறவங்களும் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது எளிமையான விஷயம்தான், எளிமையா செஞ்சுக்கலாம். சில பேர் வித்யாரம்பம் அன்னைக்கு ஆரம்பிக்கலாமான்னா நான் ஏற்கனவே சொன்ன நேரத்துல நீங்க ஆரம்பிச்சுக்கலாம். பள்ளியிலையும் அந்த நேரத்துல ஆரம்பிக்கிறாங்கன்னா பள்ளியில கூட்டிட்டு போயும் பிள்ளைங்களை நம்ம ஆரம்பிச்சுக்கலாம். அல்லது வீட்டுல ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டுல இருக்கிற பெரியவங்க, நமக்கு யார் நல்ல வழிகாட்டியாக இருக்கிறாங்களோ அவங்க, யாருமே இல்லைங்க அப்படின்னா அப்பா அம்மா இவங்களே அந்த பிள்ளைகளுக்கு வித்யாரம்பம் அப்படிங்கிறத செஞ்சு வச்சுக்கலாம். விஜயதசமி அன்னைக்கு அம்பாளுக்கு நாம இந்த வெற்றி திருநாளை கொண்டாடி மகிழ்ச்சியா சந்தோஷமா அந்த அம்பாள் இருக்கிற போது அவளிடத்துல நம்முடைய மொத்த பிரார்த்தனையும் அவளிடத்துல தெரிவிச்சு அம்பாள் எல்லா விதமான நலன்களையும் நமக்கு அருள வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்து அந்த அம்பிகையை நாம வழிபட்டு கொள்ளலாம். அதே மாதிரி விஜயதசமி அன்னைக்கு சில கடைகள்ல பெருநிறுவனங்கள்ல பூஜை செய்யக்கூடியதற்கும் இந்த நேரத்தை நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். நாம வாகனங்கள் வச்சிருக்கிறோம், நம்முடைய வாகனத்துல எப்போதும் தடையின்றி வெற்றியாக நம்முடைய பயணம் அமையணும் அப்படிங்கிறவங்க விஜயதசமி அன்னைக்கு அம்பாளுக்கு இந்த வழிபாடுகளை எல்லாம் செய்த பிறகு நம்முடைய வாகனங்களை எல்லாம் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி அதுக்கு நாம பூஜை போட்டு எப்போதும் எங்களுக்கு பயணங்களிலே வெற்றியே கிடைக்கணும் அப்படிங்கிறதையும் அம்பாளுக்கு நம்ம பிரார்த்தனை செய்து மகிழ்ந்து கொள்ளலாம். யார் யாருக்கு என்னென்ன காலத்துல என்ன வழிபாடு செய்கின்ற வழக்கம் இருக்கோ, இப்ப சில பேர் கடை வச்சிருக்கிறவங்க வீடு இருக்கும், வீட்டையும் கடையும் ஒன்னா சேர்த்து சாமி கும்பிட்ற வழக்கம் எங்களுக்கு இருக்குமா அப்படிங்கிறவங்க அதே மாதிரியே நீங்க கும்பிட்டுக்கலாம். உங்களுக்கு என்ன வழக்கம் இருக்கோ அந்த வழக்கத்தின்படி இந்த வழிபாட்டை மேற்கொண்டு மகிழலாம். இந்த அழகான விஜயதசமியோட நாம 2025ஆம் ஆண்டினுடைய நவராத்திரியை நிறைவு செய்ய போறோம். இந்த 10 நாட்களாக 10 பதிவுகள்ல உங்களோட அம்பிகையை பத்தி நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல அம்பிகையை நீங்க போய் தரிசனம் பண்ணதை பத்தியும் நிறைய விஷயங்களையும் நீங்க பகிர்ந்திருந்தீங்க. எனக்கு உண்மையிலேயே ரொம்ப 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 சந்தோஷமா இருந்தது. இந்த நலம் தரும் நவராத்திரி 2025 பதிவில் இத்தனை தகவல்களையும் உங்களோட பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு நல்ல வாய்ப்பை தந்த அம்பிகையினுடைய பொன்னார் திருவடிகளை நம்ம எல்லாருமே வணங்கி மகிழலாம். யாரெல்லாம் என்ன பிரார்த்தனை செய்து கொலு வைத்தீர்களோ, அகண்ட தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்களோ, படம் வச்சு அல்லது கலசம் அமைச்சு வழிபாடு செஞ்சீங்களோ, எல்லாருக்கும் எல்லா வகையான நலன்களையும் அம்பாள் பரிபூர்ணமா தரணும். அவரவர் வேண்டியது அவரவருக்கு கண்டிப்பாக வெற்றியாக அமையணும் அப்படின்னு எல்லாம் வல்ல அம்பிகையை நான் உள்ளன்போடு பிரார்த்தனை செய்து மகிழ்கின்றேன். எப்போதுமே நாம அம்பாளை பல்வேறு வகையான கோலத்துல வழிபட்டு மகிழ்ந்திருக்கிறோம். எனக்கு ரொம்ப பிடிச்சமான அம்பாளாகிய மீனாட்சி, அப்புறம் காமாட்சி, காசியில எழுந்தருளி அருள் புரியக்கூடிய விசாலாட்சி, இப்படி அம்பிகையை நாம பல்வேறு நாமங்கள்ல வழிபட்டாலும் நமக்கு தெரியாத பல கோவில்கள்ல எப்படியெல்லாம் இந்த அம்பாள் இருப்பாள் அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த நவராத்திரி காலம் அப்படிங்கிறது நமக்கு அமைஞ்சிருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியா கொண்டாடி மகிழ்ந்திருக்கக்கூடிய நவராத்திரி எல்லா பலனும் எல்லாருக்கும் தரணும்னு வேண்டிக்கிட்டு மீண்டும் அடுத்த பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட கண்டிப்பா பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேசமங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.